வணக்கம், என் பேர் சசிகுமார். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டுடன்பட்டி அந்த கிராமத்தில் வந்து நான் இருக்கிறேன். நான் சென்னையில் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கேன். எங்களுக்கு வந்து இதில் வந்து 1.25 ஏக்கர் இருக்குது. சோலார் சிஸ்டம் போடணும், கரண்ட்டுக்கு ட்ரை பண்ணால் கரண்ட் கிடைக்க லேட் ஆகும் அப்படின்றதுனால, கவர்மெண்ட் கரண்ட் கிடைக்க லேட் ஆகுங்கிறதுனால சோலார் சிஸ்டம் வந்து யூடியூப்பில் பார்த்து ப்ளஸ் எங்கள் மச்சான் மூலியமாகவும் ட்ரை பண்ணோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து கேடெக்கு வந்து அவங்க கொட்டேஷன் தான் எங்களுக்கு லோயஸ்ட் கொட்டேஷனாக இருந்துச்சு. அதனால் அவங்கள கூட்டி வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அசம்பிள் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு தண்ணி நல்லா சப்ளை ஆகுது. அவங்க ஒர்க்கும் திருப்தியாக இருக்குது. டைமுக்கு குயிக்காக முடிச்சிட்டாங்க. வேலையும் ஒர்த்தாக இருக்குது. இது 1.25 ஏக்கர் தரிசு நிலமாக இருக்கிறனால சோலார் சிஸ்டம் மூலியமாக வந்து இதில் வந்து ஏதாவது தென்னை மா பழம் அந்த மாதிரி போட்டு விடலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். எங்கே இருந்தாலும் செல் மூலியமாகவே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். வித் கேமரா, இடி தாங்கி எல்லாமே வச்சு தராங்க லோயஸ்ட் ப்ரைஸில். மேற்கொண்டு வேறு யாரும் விவசாயி பலன் பெறணும்னா கேடெக்கு வந்து நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே தெரியும். அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்கள வந்து இது பண்ணுங்க. அவங்களுக்கு நல்லாயிருக்கும், தரமாக ஒர்த்தாக இருக்கும்.